வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. பிரெஞ்சு சினிமா இயக்குநரான லூயி மால் இந்தியாவை பற்றி 6 மணி நேரம் ஓடக்கூடிய விரிவான ஆவணப்படம் ஒன்றை இயக்கி இருந்தார். இது 1969ஆம் ஆண்டு வெளியான இந்த ஆவணப்படத்தின் ஒரு பகுதியில் தமிழக கலைகள் மற்றும் வாழ்க்கை முறையை பதிவு செய்திருந்தார் லூயி மால். 1968ஆம் ஆண்டு தமிழ் சினிமா உலகம் எப்படி இருந்தது என்பதை அறிந்து கொள்ள லூயி மால் தில்லானா மோகனாம்பாள் படப்பிடிப்பு தளத்துக்கு சென்று சிவாஜி கணேசன், பத்மினி சம்பந்தப்பட்ட காட்சிகள் படமாக்கப்படுவதை பதிவு செய்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இது ஒன்றுதான் தமிழ் சினிமா படப்பிடிப்பு குறித்து பதிவு செய்யப்பட்ட பழைய ஆவணம். படப்பிடிப்பில் சிவாஜி கணேசன், பத்மினி இருவரும் நடிப்புக்கு தயாராகும் விதம், நடிப்பில் சிவாஜி காட்டும் ஈடுபாடு, இயக்குநரான ஏ.பி. நாகராஜன் தாள கதியுடன் கைதட்டி பாடி நடிகர் வெளிப்படுத்த வேண்டிய பாவத்தை காட்டும் தனித்துவம் என்று லூயி மால் காலத்தின் அழியாத நினைவுகளை ஆவணப்படுத்தியிருக்கிறார். இன்று கூட இந்த காட்சியை யூடியூபில் நாம் காணலாம். 1973ஆம் ஆண்டு ஒரு திரைப்படம் உருவாகிறது என்ற புத்தகம் வெளியானது. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்த ராஜராஜ சோழன் படத்தின் படப்பிடிப்பு தொடங்கிய நாளில் இருந்து படப்பிடிப்பு முடியும் நாள் வரை என்னவெல்லாம் நடந்தது என்பதை பற்றி ஒரு டாக்குமெண்ட்ரி படத்தை பார்ப்பது போல நேரடியாக விவரிக்கின்றது இந்த புத்தகம். சுப ராமன் என்ற பத்திரிகையாளர் படப்பிடிப்பு தளத்தில் கூடவே இருந்து இதை ஆவணப்படுத்தியிருக்கிறார். இவர் தமிழ்நாடு இதழில் பணியாற்றியவர். ராஜராஜ சோழன் தமிழின் முதல் சினிமாஸ்கோப் படம். அரூர் ராமநாதன் எழுதிய ராஜராஜ சோழன் நாடகத்தை TKS சகோதரர்கள் 1955இல் திருநெல்வேலியில் அரங்கேற்றி இருக்கிறார்கள். அதன் பிறகு இந்த நாடகத்தை படமாக்க பல முக்கிய தயாரிப்பு நிறுவனங்கள் முயற்சி செய்து எதிர்பாராத காரணங்களால் நடைபெறாமல் போயுள்ளது. இந்த நிலையில் 1972ஆம் ஆண்டு ஜி உமாபதி அவர்கள் இதனை படமாக எடுக்க முன்வந்தார். புராண படங்களை இயக்கி புகழ் பெற்றிருந்த ஏ.பி. நாகராஜன் முதன்முறையாக ஒரு சரித்திர படத்தை இயக்க இருக்கிறார் என்பது பரபரப்பாக அப்போது பேசப்பட்டது. படத்தின் ஒளிப்பதிவு WR Subbarao. அலிபாபாவும் 40 திருடர்களும், வீரபாண்டிய கட்டபொம்மன் போன்ற புகழ்பெற்ற படங்களுக்கு ஒளிப்பதிவு செய்தவர் இவர். சினிமாஸ்கோப்பில் படம் எடுப்பதற்காக இவரை பம்பாய்க்கு அழைத்து போய் அமெரிக்க கம்பெனியில் பயிற்சி கொடுத்து அவர்களிடம் இருந்த சினிமாஸ்கோப் லென்சுகளை வாடகைக்கு வாங்கி வந்திருக்கிறார்கள். சோதனை முயற்சியாக அகஸ்தியர் படத்தின் உச்சகட்ட காட்சியினை 500 அடிகள் சினிமாஸ்கோப்பில் படமாக்கி பார்த்திருக்கிறார்கள். அது சிறப்பாக அமையவே ராஜராஜ சோழன் முழு படமும் சினிமாஸ்கோப்பில் எடுக்க முடிவு செய்தார்களாம். இந்த படத்துக்கு குன்னக்குடி வைத்தியநாதன் இசையமைக்க கலை இயக்குநராக கங்காவும் எடிட்டிங் வேலையை டி விஜயரங்கமும் கவனித்துள்ளார்கள். 1972ஆம் ஆண்டு பிப்ரவரி 2ஆம் நாள் வாசு ஸ்டுடியோவில் ராஜராஜ சோழன் படப்பிடிப்பு ஆரம்பமானது. 5 ஏக்கர் நிலத்தில் பிரம்மாண்டமான முறையில் தஞ்சை பெரிய கோயிலை செட் போட்டுள்ளார்கள். 25 அடியில் ஒரு நந்தியை உருவாக்கியுள்ளார்கள். படப்பிடிப்பு தளத்தில் தான் நடிக்கிறோம் என்பதையே மறந்துவிட்டு ராஜராஜ சோழனாகவே வாழ்ந்திருக்கிறார் நடிகர் திலகம்.
ஒரு நாள் படப்பிடிப்பை காண்பதற்காக பிரபல இந்தி நடிகர் சஞ்சீவ் குமார் வந்திருக்கிறார். அவர் நடிகர் திலகத்தின் நடிப்பைக் கண்டு வியந்து பாராட்டியதோடு கோயில் போல அமைக்கப்பட்ட செட் அமைப்புகளைக் கண்டு பிரமித்து போனாராம். படப்பிடிப்பின் போது ஒரு நாள் கடும் மழையால் படத்துக்காக போடப்பட்ட செட் சரிந்து விழுந்துள்ளது. மேட்டி தொழில்நுட்பத்துக்காக கேமரா முன்பு வைக்கப்பட்டிருந்த கண்ணாடி உடைந்து போனதாம். அன்றைக்கு படப்பிடிப்பு நின்று போனதுடன் 2 லட்சம் ரூபாய் நஷ்டமும் ஏற்பட்டுள்ளது. ஆனால் இதற்கெல்லாம் அந்த படத்தின் தயாரிப்பாளரான ஜி உமாபதி கலங்கவே இல்லை. படத்தை திட்டமிட்டபடியே இன்னும் சிறப்பாக எடுக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்திருக்கிறார். மீண்டும் அதே போன்ற செட் போடப்பட்டு படப்பிடிப்பு தொடர்ந்துள்ளது. இப்படி ராஜராஜ சோழன் படப்பிடிப்பில் நடைபெற்ற பல சுவராசியமான விஷயங்களுடன் அன்றைய தமிழ் சினிமாவின் நிலை, ஹாலிவுட் சினிமா எப்படி இயங்குகின்றது என்றெல்லாம் இந்த புத்தகத்தில் நுட்பமாக எழுதியிருக்கிறார் கலையன்பன். இந்த நூலில் அரிய புகைப்படங்களும் திரைக்கதையின் மாதிரி பக்கமும் இடம்பெற்றுள்ளது கூடுதல் சிறப்பம்சமாகும்.